Welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது டாடா மோட்டார்ஸ்ல இருந்து one of the most awaited cars, அதாவது Tata Sierra 2025. Legendary name, modern design, இதுதான் ஃபியூச்சர் ஆஃப் இந்தியன் எஸ்யூவி. முதல்ல எக்ஸ்டீரியர் டிசைன் பற்றி பார்த்தோன்னா, Sierra 2025 full futuristic look. ஃப்ரண்டில் sleek LED DRLs, bold Tata logo, connected tail light ஸ்ட்ரிப்பாக கொடுத்துருக்காங்க. Retro style glass panel, rear window, அதுதான் சீராவோட signature style. Overall look muscular, classy, premium. Indian ரோடில் ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி இருக்கும். இன்சைட் வந்தால் டாடா லக்ஸரியை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போயிருக்கு. Soft touch materials, wide dashboard, massive touch screen, digital instrument cluster எல்லாமே ப்ரீமியம் ஃபீலில் வந்திருக்கு. Panoramic sunroof, ambient lighting, ventilated seats எல்லாமே கம்ஃபர்ட்டும் ஃபுல் லோடடாக கொடுத்துருக்காங்க. Infotainment system Tata latest smart OS with wireless Android Auto and Apple CarPlay கொடுத்துருக்காங்க. இது ஒரு pure electric SUV. Tata Gen 2 EV platform, same as Curvv and Harrier EV மாதிரி தான் இருக்கும். Range almost 500+ kilometre. Dual motor AWD வேரியண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. இன்ஸ்டன்ட் டார்க், ஸ்மூத் ஆசிலரேஷன் இல்லாமல் ஜீரோ லேக் ஃபுல் பவராக வருது. சிட்டி டிரைவுக்கும் லாங் ட்ரிப்புக்கும் பர்ஃபெக்டான காம்பினேஷன். டாட்டா அப்படின்னு சொன்னாலே அது சேஃப்டி தான். சீரா 2025லையும் 6 airbags, 360 degree camera, ADAS level 2, hill hold, blind spot alert எல்லாமே இருக்குது. பில்டு குவாலிட்டியும் டாட்டா ரேஞ்சில் டாப் நாட்ச் தான். சாலிடு, ஸ்ட்ராங் அண்ட் சேஃபாகவும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் வந்து அரௌண்ட் 15 லேக்ஸ்லேருந்து இருக்கும். இதோட லான்ச் வந்து நவம்பர் 25 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. So price wise Sierra 2025 premium செக்மெண்ட்டில் வரும். But features wise total VFM தான். இதோட அட்வான்டேஜஸே போல்டு டிசைன் அண்ட் நோஸ்டாலிக் அப்பீலில் இருக்குது. Powerful EV range, 5 star safety package இருக்குது. அப்புறம் இன்டீரியரும் நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. அண்ட் டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தோன்னா ஹை ப்ரைஸாக இருக்குது ரேஞ்ச் பார்க்கும்போது. And limited fast charging network தான் இருக்குது இப்போதைக்கு. ரியர் சீட்டு ஸ்பேஸுமே கொஞ்சம் மாடரேட்டாக தான் இருக்குது. ஓவராலாக Tata Sierra 2025 is not just a comeback, it's an evolution. Luxury, performance, safety, emotion எல்லாமே ஒரே எஸ்யூவியில். நீங்கள் சீரா வாங்க நினைக்கிறீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye, thank you.